ஜனமே, அந்நிய பாஷை என்பது ஒரு வரம். எத்தனை பேருக்கு தெரியும்? இது ஆவியின் வரத்திலே இது ஒரு வரம். இந்த அந்நிய பாஷையை தேவன் எப்பொழுதுமே தாறுமாறாக விட்டது இல்லை. சரியான வழியிலே தான் தேவன் அங்கே வைத்திருக்கிறார். நம்முடைய சபையிலே யாராவது அந்நியர்கள் வந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது அப்பொழுதுதான் அவர்கள் பாஷையிலே அந்நிய பாஷை வரம் பெற்றவர்கள் பேச முடியும். அதை அன்றி மிச்ச நேரத்திலே எல்லாரும் லப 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 லபா என்று உளறுகிறது, அது அந்நிய பாஷை அல்ல என்பதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். நான் இந்த அந்நிய பாஷை பெற்றோரிடத்திலே அதை குறித்ததான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவேளை ஒரு நல்ல சபை, அதிலே வரம் நிறைந்த சபைகள், அந்த வரம் நிறைந்த ஆத்துமாக்கள் இருப்பார்கள் என்றால், அந்த வரம் நிறைந்த ஆத்துமாக்கள் மத்தியிலே அந்நிய பாஷை இருக்கும் என்று சொன்னால் அங்கே வியாக்கிய வியாக்கியானமும் இருக்கும். வியாக்கியானம் இருக்கும் என்று சொன்னால் அந்த சபையானது கிரணமாக இருக்கும். அந்த சபையினுடைய டீக்கனும் கிரணமாக இருப்பார்கள். இவர்கள் ஒன்பது மணிக்கு சபை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் ஏழு மணிக்கு இவர்கள் சபைக்கு வந்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று அந்நிய பாஷை பேசுகிறவனும் வியாக்கியானம் செய்கிறவனும் அங்கே கேட்க கேட்டு எழுதுகிறவனும் மூன்று பேரும் அங்கே அமர்ந்து தேவனுடைய சந்தையிலே காத்து கொண்டிருப்பார்கள். தேவன் ஏதாவது ஒரு விசேஷமான ஒரு காரியத்தை உங்களுக்கு அனுமதித்தால் அந்நிய பாஷையிலே அந்த மனிதன் பேசுவான். அதை வியாக்கியானி வியாக்கியானம் பண்ணுவான். நம்ம பாஷையிலே வியாக்கியானம் பண்ணுவான். அந்த வியாக்கியானம் பண்ணப்பட்ட பின்பு அதை டீக்கன் எழுதுவான். அதை கொண்டு போய் புல்பிட்டில் பாஸ்டர் இடத்துல கொடுப்பான். பாஸ்டர் என்ன செய்வார் என்றால் காலையிலே பேசுகிற அந்நிய பாஷையை சபையிலே பேசுவார். எழுதி கொடுத்ததை அவர் படிப்பார். ஐயா, இங்கே எல்லாரும் இருக்கிறோம், ஒரு பன்னிரெண்டு மணி அளவிலே ஒரு சிகப்பு உடையை உடுத்திக்கொண்டு ஒரு பேக்கை மாட்டிக்கொண்டு ஒரு ஸ்திரீ வருவார்கள். அந்த ஸ்திரீ வந்து சற்றேனும் அழுது தேவனிடத்திலே கதறுவார்கள். அப்படி கதறி அவர்கள் எழுந்து நிற்கும் பொழுது அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படியா அந்நிய பாஷையிலே தேவன் சொல்லியிருக்கிறார், அதை வியாக்கியானம் பண்ணியிருக்கிறார், டீக்கன் எழுதியிருக்கிறார், இந்த சபையினுடைய பாஸ்டர் இதை படிக்கிறார், நன்றாக கவனிக்க வேண்டும், எல்லாரும் தண்ணி தொட்டியை நிரப்பி வையுங்கள் என்று அவர் சொல்ல வேண்டும். அப்படி அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த பன்னிரெண்டு மணிக்கு அந்த சகோதரி வந்து உண்மையாகவே கதறி அழுது அப்படி நின்றார்கள் என்றால் அந்த இடத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். இது தேவன் தாமே அந்நிய பாஷையிலும் அதாவது வியாக்கியானத்திலும் சபைக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனையுமாய் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு இடத்துல நான் போயிருந்தேன். அப்பொழுது போயிருக்கும் பொழுது அங்கே அந்த ஊழியக்காரனிடத்துல பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அந்த பிச்சைக்காரனிடத்துல ஓ லபாலி பலபான்னா உடனே அவர் என்ன பண்ணாரு, பண்ணி விட்டுட்டு அவரை நீ நல்லா இருப்ப அமுச்சு விட்டார். அவரும் போயிட்டான் அந்த ஆளும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, இரு பிரதர் போலான்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு டீயும் வடையும் வாங்கினு சொன்னார் பையனை விட்டு. அப்புறம் ரெண்டு வாங்கிட்டு வந்து இங்கே வச்சாங்க. வச்ச உடனே பிரதர் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னாரு. நான் சொன்னேன், இல்லப்பா நீயே ஜெபம் பண்ணுன்னு. அதே பாஷை அந்நிய பாஷையில ஓ சல பல பலபான்னாரு. பண்ண உடனே நான் கையை பிடிச்சிக்கிட்டேன். இந்த ஒரே பாஷை எத்தனை அர்த்தத்தை குறிக்குது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அவர் எழுந்து நின்று உடனே ஜெபம் பண்ண இறங்கிட்டார். ஆண்டவரே, அந்நிய பாஷை ஏளனமா பேசுகிறார், அதனால இனி இந்த சபைக்கு வராதபடி கர்த்தர் தடை செய்வாராக அப்படின்னு சொன்னார். கவனிங்கள் பிரியமான தேவஜனமே, அந்நிய பாஷை என்பது தேவன் தாறுமாறாக்கப்பட்ட ஒன்று அல்ல.